வணக்கம். ஊழல் வழக்குகளை வந்து எம்பி எம்எல்ஏக்களோட ஊழல் வழக்குகளை வந்து சுழற்சி அடிப்படையில் தான் வந்து நீதிபதிகள் வந்து விசாரணை நடத்துவாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து பொன்முடி வழக்கை வந்து விசாரணை பண்ணார். ஊழல் வழக்குகளில் வந்து அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S Ramachandran, I Periyasamy, அப்புறமா முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்கள் வளர்மதி, அப்புறம் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்தும் தாமாக முன் வந்து வழக்குகளை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிறவர் வந்து வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்தார். அது வந்து இப்போது ஜெயச்சந்திரன் வந்து தான் பொன்முடி வழக்கை மட்டும் விசாரணை பண்ணார். இதில் என்ன, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து சுழற்சி அடிப்படையில் வந்து நீதிபதிகளை மாற்றுவாங்க. அப்படி நீதிபதிகளை மாற்றும் போது தான் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் உயர்நீதிமன்ற எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் வந்து விசாரித்து பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சுழற்சி அடிப்படையில் இப்போ நீதிபதி ஜெயச்சந்திரனை நியமனம் பண்ணாங்க. இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் அவர் தான் எல்லா வழக்குகளையும் தாமாக முன் வந்து இது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சொத்து குவிப்பு அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கை பதிவு பண்ணது. அவரே வந்து இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வரார். இந்த எம்பி எம்எல்ஏக்கள் Thangam Thennarasu, K K S Ramachandran, I Periyasamy, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் வளர்மதி, ஓபிஎஸ் இவங்க மேலெல்லாம் வழக்கு விசாரணையை அவர் தான் நடத்த போகிறார். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பொன் பொன்முடிக்குலாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் அவகாசம் கொடுத்து அவர் மேல்முறையீடு பண்ணுறதுக்கு அவகாசமெல்லாம் கொடுத்தாரு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இந்த மாதிரிலாம் கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்க மேலெல்லாம் ஒரு காண்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கலாம், நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் விசாரிக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே இந்த அஞ்சு பேருக்குமே ஒரு புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது இப்படி திமுக அமைச்சர்கள் மேலே வந்து பழைய வழக்குகள்லாம் தோண்டி திரும்பவும் வந்து அதை விசாரணை பண்ணுறாரு அப்படிங்கும்போது அமைச்சர்கள் எல்லாம் பயத்தில் தான் இருக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அவங்களும் பயத்தில் தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.